Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் பேச்சியம்மன் கோயிலுக்கு தாங்க போகிறோம். இந்த கோவில் எங்கள் ஹஸ்பண்ட் ஊரில் தாங்க இருக்குது. அங்கே தாங்க போய்கிட்டு இருக்கோம். இந்த கோவிலில் தான் எங்கள் பையனுக்கு ஃபஸ்ட்டு மொட்டை அங்கே தான் போட்டுச்சு. எங்கள் இந்த ஊரில் இருக்க இந்த ஊரில் இருக்க எல்லாருமே ஃபஸ்ட்டு மொட்டை இந்த கோவிலில் தாங்க போடுவாங்க. சக்தி வாய்ந்த கோவில் இந்த அம்மன். நம்ம வேண்டது எல்லாமே நிறைவேறும். கோவில் உள்ளே போகும்போதே சூப்பராக இருக்கும். நம்ம வெளியிலேருந்து உள்ளே வர போகணும். வெளியில் ஃபுல்லாக மரம் செடி எல்லாமே இருக்கும். போகும்போதே ரொம்ப அழகாக இருக்கும் கோவில். நீங்களே பாருங்கள், ஃபுல்லாக வியூ பார்க்கவே அழகாக இருக்கும். இது ஃபஸ்ட்டு கோவில். தம்பிக்கு மொட்டை போடப்போ வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ கோவில் கொடைக்கு வந்தேன்.
மேடம் வீடியோ எடுக்க ஆளை மாற்றிட்டாங்க. அவங்க ஃப்ரேமில் வரணுமா, அதனால் என்னை வீடியோ எடுக்க விட்டு அவங்க முன்னாடி நடந்து போயிட்டுருக்காங்க.
அப்படிலாம் இல்லைங்க, இது அவங்க கோயில், அவங்க ஊர், அதனால தான் அவங்க பேசுறது.
இந்த கோயில் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நாங்கள் வந்து நிறைய வேண்டினதுக்கப்புறம் தான் அந்த மேடம் எனக்கு கிடச்சாங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே தான் யாத்விக்கு ஃபஸ்ட்டு மொட்டை போட்டோம். வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் இங்கே வந்து தான் முதல்ல பூஜை பண்ணுறது.
கோவில் ரோட்லேருந்து உள்ளே தள்ளி நடந்து வரணும், கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும். உள்ளே வர வர முடியாது, அவசரமாக போகணுன்னா வெளியில் உண்டியல் இருக்குது, அங்கேருந்தே சாமி கும்பிட்டு போயிடுவாங்க. இந்த இடத்துல தாங்க நாங்கள் எல்லோரும் உட்காந்துருந்தோம். இங்கே வந்திருக்கும் போது ரொம்ப ஜாலியாக இருந்தது, போகவே மனசு இல்லை. இங்கே இப்போ வரும்போது ஃபுல்லாக அந்த ஞாபகம் தான் வருது. இப்போ தம்பிக்கு மொட்டை போட்டு ஒன் இயர் ஆக போகுது. இந்த இடத்துல இந்த இடத்துல தாங்க எல்லோரும் உட்காந்து ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்தோம்.
ஒன்று பண்ணுடி.
இந்த இடத்துல தான் எல்லாருக்கும் சாப்பாடெலாம் வச்சாங்க.
இப்போ தான் கட்டியிருக்காங்க. முன்னாடி இப்படிலாம் இருக்காது. ரொம்ப பழைய பில்டிங் அப்படியே தான் இருந்தது. இப்போ தான் அந்த வேலைகள்லாம் பார்த்து கும்பாபிஷேகம்லாம் நடந்து முடிஞ்சுது.
காலையிலே வந்துட்டோம், அதனால யாரும் இல்லை, ஃப்ரீயாக இருக்கும்.
வெள்ளி செவ்வாய் எப்போதும் கொஞ்சம் பக்கத்து ஊரில் உள்ள கூட்டங்கள் வரும். நல்லா அமைதியாக சூப்பராக இருக்கும் கோயில்.
எப்போதும் நம்ம கோயிலுக்கு வந்தால் மயில் பார்த்துடலாம். ஏன்னா சுற்றி காடுகள் தான்.
மேலே ஒரு மயில் நிற்கி பாருங்க.
மயில் எப்போதுமே நம்ம கோயிலுக்கு வந்தால் ஒரு மயில் பார்க்காம வீட்டுக்கு போக மாட்டோம்.
இந்த இடத்துல வச்சு தான் யாத்திக்கு காது குத்துனாங்க. சாமி பார்த்துக்கோங்க. காது குத்தும்போது சார் இல்லை. எங்கே போனீங்க?
நான் மற்ற கோயில்களில் பூஜை வைக்க வேண்டியது இருந்ததுனால அங்கே போயிட்டேன்.
ம்
அங்கே பூஜையெல்லாம் வச்சு முடித்தா தான் இந்த கோயிலில் பூஜை வைக்க முடியும். அது நம்ம ஊரில் ஒரு ஃபார்மாலிட்டி உண்டு. இருக்க எல்லா கோயில்லையும் பூஜை வச்சு முடித்தா தான் அப்புறம் அந்த கோயிலில் பூஜை வச்சு முடிக்க முடியும். சரி,
ஆ தம்பிக்கு மொட்டை போட்டாங்க. மயில் பாருங்க கீழே இறங்கிருச்சு.
உட்கார்றதுக்கு ஆட்கள் வந்தால் உட்கார்றதுக்கு மழை பெய்யுற டைம் சாப்பாடு வைக்க இருக்கிற மாதிரி. இது வந்து கோயில் பிரகாரத்தை சுற்றி வர வழி. இதுவும் பாருங்கள். சின்ன பிள்ளையில என்ன பண்ணுவோம்னா அந்த மரத்துக்கிட்ட போய் தான் சுற்றி வரணும். நாங்கள் இவங்க மின் முன்னாடி வரவனை முந்தி போய் சுற்றுறதுக்காக இந்த கதவு வழியாக உள்ளே போய் சுற்றி நாங்கள் மூணு சுற்றம் முடிச்சிட்டோம் அப்படின்னு வந்து நிற்போம். இந்த கதவு வழியாக பாதியில் போய் அங்கே போய் ஜாயிண்ட் ஆகிடுவோம். அப்புறம் நான் அப்படியே அங்கே ஓடி சுற்றி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றிடுவோம்.
இப்படியே சுற்றி வந்தோன்னா அங்கே சைடில் வந்து கோவில் புத்து இருக்கும்.
கோயில் புத்து.
சாமி கும்பிட்டு வந்துட்டோங்க. இந்த கோயிலில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் இங்கே வந்து சாமி கும்பிட்டோம்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இவங்க அம்மாக்கே இவங்க முப்பது நாளோ என்னமோ ஈரச்சலையோடு வந்து சாமி கும்பிட்டாங்க. அது அந்த ஒரு மாதத்துலேயே இது மாதிரி தான் ஒரு வேண்டுதலுக்காக வந்திருப்பாங்க போல். ஈரச்சலையோட சாமி வந்து சுற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அப்புறம் எங்கள் சொன்ன எங்கள் அண்ணனுக்கும் இது மாதிரி தான் வந்து சாமி கும்பிட்டாங்க. தொப்புள் தான் எடுத்து வச்சாங்க. பாருங்க கோவிலில் மணியே அடிக்கி.
தொட்டில் போய் எடுத்து வச்சுட்டு போனாங்க. அது மாதிரி ஒரே அவங்களுக்கும் ஒரே மாதம்தான் அதே மாதிரி கன்சீவ் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு ஒம்பது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆறு வருஷமோ ஒம்பது வருஷமோ குழந்தை இல்லை. அதுக்கப்புறம் குழந்தை உண்டாயிட்டாங்க.
ம்.
இங்கே தான் பொங்கல்லாம் வைப்பாங்க. இடம் இதுதான். இந்த இடத்துல தான் அவங்க தம்பி மொட்டை போடுறதப்போ ஒரு பெரிய பானையில் பொங்கல் வச்சாங்க. இங்கே இந்த ஊரில் எல்லாருமே அதே மாதிரி பெரிய பானையில் தான். அப்புறம் வீட்டுக்கும் கிளம்பியாச்சுங்க. டைம் ஆகுது, அவங்க வேலைக்கு போகணுமா, தம்பி வேறு விட்டுட்டு வந்துட்டோம். அதனால
இதுதான் எங்கள் டைகர். கிளம்பியாச்சுங்க வீட்டுக்கு. யாத்துக்கு எங்கன்னு கேட்பீங்க, அவன் தூங்கிட்டு இருந்தான், அதான் வீட்டில் விட்டுட்டு வந்தாச்சு. போய் பார்ப்போம் அவன் என்ன செய்யறான்.
கோவில் உண்டியல்.
இந்த கோவில் உண்டியல் ஏன் வெளியே வச்சுருக்காங்கன்னா, திடீர்னு அவசரமாக வெளியே போ போகிறதா இருந்தாலும் உள்ளே போய் சாமி பார்க்க முடியலனாலும் உண்டியலில் நின்று சாமி கும்பிட்டுட்டு அவங்க போகிற காரியம் நல்லபடியாக நடந்துக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு போவாங்க. அதுக்கு தான் அந்த உண்டியல் அந்த ரோட்டில் இருக்குது.
உள்ளே வர போனால் டைம் ஆகும்ல, அதான் வெளியில இருந்து சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. வீட்டுக்கு வந்தாச்சுங்க. எங்களை தூங்கி எழுந்துச்சி தேடிட்டே இருந்திருப்பான் போல். அதான் வந்தோடனே ஓட்டமாக ஓடி வந்துட்டான். என்கிட்ட வருவான்னு பார்த்தா நேராக அவங்க அப்பா கிட்டே ஓடி போயிட்டான். அப்புறம் அப்படியே நாங்கள் பூஜை ரூமுக்குள்ளே போய், எப்போதும் கோயிலுக்கு போனால் பூஜை ரூமுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வருவோம். சாமி கும்பிட்டுட்டு தாத்தா பாட்டி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.